உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் அனுராதபுரத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படையாக கூறியதாவது, அரச அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டது என்பதாகும். இந்த விசாரணைகள் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் இந்த பேச்சு ஒரு பெரிய சிக்கலை தொடுகிறது. பல அரசியல்வாதிகள் இந்த சதித்திட்டத்துடன் இணைக்கப்படுகின்றனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்துடன் ராஜபக்ஷக்களுக்கு தொடர்பு உண்டு என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. தற்போது கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கடத்தல் குற்றச்சாட்டு ஒன்றின் கீழ் கைது செய்யப்பட்டாலும் அவரிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அதிகம் விசாரணை செய்யப்படுகின்றது என்று அறிய முடிகின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற பிள்ளையான் அதன் பின்னர் ராஜபக்ஷக்களுடன் மிக நெருக்கத்தை பேணி வந்தார். பிள்ளையான் முன்னாள் பாதுகாப்புச் செயலரும் முன்னாள் ஜனாதிபதியுமான கோத்தாபய ராஜபக்ஷவின் உத்தரவுகளை செயற்படுத்துபவராகவும் இருந்திருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த தற்கொலை தாக்குதல்கள் இலங்கையின் அமைதியை அடியோடு அழித்தன. 250க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியான இந்த கொடூரத்திற்கு பின்னால் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இருந்தனர் என்று ஆரம்பத்தில் கூறப்பட்டாலும் யார் உண்மையில் இதை திட்டமிட்டனர் என்பது குழப்பமாகியிருந்தது. விசாரணைகள் முழுமையாகவும் வெளிப்படையாகவும் நடைபெறவில்லை. முந்தைய அரசாங்கங்கள் இதில் முழுமையான அக்கறை காட்டவில்லை. இதனால்தான் இந்த தாக்குதலுக்கு அரசியல் கைகள் இருந்தன என்ற சந்தேகங்கள் வலுப்பெற்றன. முந்தைய விசாரணைகள் ஒரு குறிப்பிட்ட குழுவை மட்டுமே குறிவைத்து உண்மையான சதித்திட்டத்தை மறைத்திருக்கலாம். தற்போதைய ஜனாதிபதி குறிப்பிடுவது போல 2019ஆம் ஆண்டு அதிகாரத்துக்கு வந்த அரசாங்கமோ அதைத் தொடர்ந்தவர்களோ உண்மையான குற்றவாளிகளை வெளிக்கொணர முழு முயற்சி எடுக்கவில்லை. இந்த தாக்குதலின் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிந்து நீதியை நிறைவேற்றுவது அவசியம். ஆனால் இந்த விசாரணை அரசியல் பூசல்களுக்கு ஆளாகக்கூடாது. இலங்கையின் அரசியல் வரலாறே அரசியல் நோக்கங்களுக்காக கைதுகளை பயன்படுத்தியதாகும். இந்த விசாரணையும் அப்படி ஒரு அரசியல் கருவியாக மாறிவிடக்கூடாது. வெளிப்படையான நீதித்துறை செயல்முறைகளின் மூலமே உண்மை வெளிக்கொணரப்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தரப்பை பலிகடாவாக்காமல் உண்மையில் குற்றம் செய்தவர்கள் யாரோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல் போன்ற துயரங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த செயல்முறை எந்த ஒரு அரசியல் சூழ்ச்சிக்கும் உட்படாமல் சட்டத்தின் மேலாதிக்கத்தின் அடிப்படையிலேயே நடைபெற வேண்டும். அரசாங்கம் இந்த விசாரணையை விரைவாகவும் வெளிப்படையாகவும் முன்னெடுக்க வேண்டும்.